இருந்து எல்லாரும் பார்த்திருப்பாங்க, சரிங்களா? பார்த்திருப்பாங்க. என்னோட மனசுல ஓடுறதெல்லாம் இதுதான். பதினஞ்சு இருபது வருஷமா ஒரு பெண் வந்து நியாயம் தேடி ஒரே மனநிலையில உயிர் போனாலும் நிக்கணும். எப்படி நிக்கணும்? ஒரே மனநிலையில. இது என்ன கண்ணாமூச்சி ஆட்டம்? யாருக்காக? யாருக்காக சொல்லுங்க, சொல்லுங்க. என்ன கண்ணாமூச்சி ஆட்டம் இது? இது யாரை ஏமாத்துறதுக்கு, யாரை அழிக்கிறதுக்கு, எந்த கட்சியை காலி பண்றதுக்கு? எங்க இருந்து வந்த ஒரு பெண்ணுனால அவங்க மேல தனிப்பட்ட பெண்ணா நான் ஆயிரத்தெட்டு நல்ல எண்ணம் வச்சிருக்கிறேன், மரியாதை வச்சிருக்கேன். அவங்க பாதிப்பு, அவங்க கண்ணீருக்கு நான் வருந்துறேன். ஆனா இது சரியான முறை கிடையாது. இதனால வந்து சித்தப்பா மட்டும் கிடையாது, அவங்க குடும்பம் மட்டும் கிடையாது, நாங்க எடுத்துக்கிட்டு இருக்க கொள்கை பாதிக்கப்படுது. இந்த கட்சியோட உழைப்பு, கொள்கையை கொண்டு சேர்த்தணும், மக்களுக்காக நிக்கணும்ன்ற எண்ணம் பாதிக்கப்படுது. இதை எங்க வச்சு முடிக்கணுமோ அங்க வச்சு முடிங்க. இது தப்பு நீங்க பண்றது. ஒரு வீரனோட பொண்ணா இருந்து நான் சொல்றேன். இத்தனை உழைப்பு, இத்தனை இத்தனை போலீஸ்காரங்களோட நேரம், பணம், எல்லா ரீதியிலையும் இழந்துதான் நிக்கிறோம். மக்கள் இழந்து நிக்கிறோம். மோசமான மோசமான அரசியல் இந்த மண்ணுல. என்னோட அப்பாவை இழந்ததுக்கு அப்புறம் நான் நான் உணர்றேன். ஆனா நானும் நான் இந்த மக்கள் என்ன இழக்கிற வரைக்கும் நானும் நிப்பேன். என்னையா பார்த்து இவ்வளவு பயப்படுறீங்க நீங்க?
பயப்படல மேம். பயம் யார் பயம்?
என்னைய என்னைய தடுக்கிறீங்க?
பயம் இல்ல இல்ல
அப்புறம் என்ன? என்னைய தடுக்கிறீங்க?
தடுக்கல,
எதுக்கு இஷ்யூ கிரியேட் பண்றீங்க? நான் அமைதியா தானே போறேன், அமைதியா தானே போறேன்.
உள்ள அலௌட் இல்லைங்க. உள்ள அலௌட் இல்ல.
என்னைய தடுத்து இஷ்யூ கிரியேட் பண்றீங்க?
உள்ள அலௌட் இல்லைங்க மேம். அலௌட் இருந்தா உங்களை அனுப்பிச்சு விட போறாங்க.
நான் காலையில இருந்து வாய் திறக்கல, இல்ல நான் பேசுறேனா? என்ன ஏன் தடுத்து இஷ்யூ கிரியேட் பண்றீங்க? நான் ஏதாவது பேசுனேனா காலையில இருந்து?
உள்ள உங்களுக்கு
என்ன விடுங்க, அமைதியா என்ன விடுங்க.
உள்ள அலௌட் இல்லைங்க.
இங்க தலைவர் வந்து ஒரு பிரச்சனையில இருக்காருன்னா கூட நிக்க வேண்டியது என்னோட கடமை.
அது பாத்து
என்ன விடுங்க அப்படின்ட்டு.
சார் நீங்க மேடம், எதுக்கு மேடம் உள்ள விட மாட்டாங்க?
உங்களுக்கெல்லாம் தெரியாதா? உங்க மனசாட்சிக்கெல்லாம் தெரியாது? ஒரு மனுஷன் வந்துட்டு ஒரு ஒரு பொண்ணோட விஷயத்த வச்சு எப்படி அரசியல் அடக்குறாங்கன்னு உங்க மனசாட்சிக்கெல்லாம் தெரியாது? என்ன மக்கள் மத்தியில மானத்தை சொல்லி பேரை கெடுக்கணும்? என்ன இருபது வருஷமா இதே போராட்டமா? ஒரு கட்சியை ஒழிக்கிறதுக்கு எத்தனை பேரோட ரத்தம், எத்தனை வருஷத்தோட போராட்டம் இந்த கட்சி.